சின்னத்தாயி, நீ எவ்வளவு நேரம் தான் இப்படியே இங்கேயே நிப்ப? நீ வீட்டுக்கு போடி.
என்னம்மா சொல்றீங்க, நான் வீட்டுக்கு போறதா? அடியே சின்ன பொண்ணு, என்னாலலாம் வீட்டுக்கு போக முடியாது.
ஏண்டி அம்மான்னு கொஞ்சம் மாதிரி மரியாதை கொடுத்து பேசுறியாடி, வாடி போடின்ட்டு.
அப்போ நீங்க பிசினஸ் பண்ணும்போது நான் உங்க பக்கத்துல இருந்தா என்ன தப்பு?
இப்படி தான் டெய்லி நான் நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்லி உன் வாயால என் வியாபாரத்தெல்லாம் கெடுத்து விடுற நீ.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
சரி சரி, வியாபாரத்தை கெடுக்க மாட்டிய.
இன்னைக்கு ஒன்று பண்ணவா? உங்களுக்கு பிசினஸ்க்கு நான் இன்னைக்கு நல்லா ஹெல்ப் பண்றேன், ஓகேவா?
ஹெல்ப்பா? அதை எப்படி பண்ண போற?
இன்னைக்கு மருதாணி தானே விற்கிறீங்க, மருதாணி ரிலேட்டடா பாட்டு பாடி எல்லாத்தையும் கூவி கூவி அழைக்கிறேன், போதுமா?
சரி சரி, பாட்டு பாடுறதோன்னு நிறுத்தாம ஒரு ஆட்டத்தையும் போடு, அப்பதான் பார்க்க சும்மா நல்லா இருக்கும்.
இப்ப பாருங்க எப்படி நான் பட்டையை கிளப்புறேன் மட்டும்.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, எல்லாரும் மருதாணி வாங்கிக்க ஓடி வாங்க.
எஞ்சாமி தந்தானே மருதாணி, எஞ்சாமி தந்தானே, எஞ்சாமி தந்தானே, எல்லாமே எஞ்சாமி தந்தானே.
என்ன அங்க ஏதோ மருதாணி மருதாணி சத்தம் கேக்குது.
மருதாணி தந்தானே எஞ்சாமி மருதாணி தந்தானே.
அடடே, இதை பார்த்தா சின்னத்தாய் குரல் மாதிரிலாம் இருக்கு.
மருதாணி தந்தானே எஞ்சாமி மருதாணி தந்தானே.
என்னதான் பாட்டு பாடுறா, நாமளும் போய் பார்ப்போம்.
எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே.
வாங்க அன்னக்கிளி அக்கா, வாங்க வாங்க.
டேய், பக்கத்துல வரத்தண்டியும் உன் பொண்ணை பராக்க பார்த்துக்கிட்டு இருந்த போல.
என்னக்கா பண்றது, இவ்வளவு நேரம் யாரையும் காணோம். அவ தான் பாட்டு பாடி ஆடிட்டு இருக்காளேன்னு அவளை பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நீங்க கூப்பிடாமலே வந்துட்டீங்க.
ஓ, மருதாணி மணத்ததுனால வந்தீங்களா?
சின்னத்தாயி, உன் பாட்டை கேட்டு உன் ஆட்டத்தை பார்க்க தான் வந்தேன்.
பரவாயில்லையடி, உன்னை இன்னைக்கு நிக்க வச்சது ஒரு புரோஜனமா தான் இருக்கு போல. வாங்க அன்னக்கிளி அக்கா, வாங்க வாங்க, நல்லதா போச்சு. இன்னைக்கு நல்ல நாள், கையில மருதாணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும்.
அடியே, மருதாணி வைக்க எங்கடி நேரம் இருக்கு? ஆயிரத்தெட்டு வேலை வீட்டில் இருக்கு. இதுல மருதாணி மரத்துக்கு போய் இலைய பறிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து அதை அம்மியில வச்சு அரைச்சி அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா கையில் வைக்கிறதுக்கு எங்கடி நேரம் இருக்குது? வேலை முடிக்கிறதுக்கே நைட்டு பதினோரு மணி ஆகுது. அதுக்கப்புறம் அக்கடான்னு படுப்பேனா இல்லை மருதாணி வைப்பேனா?
ஒரு அரை மணி நேரம் கையில வச்சிருந்தாலே இந்த மருதாணி நல்லா சுள்ளுன்னு திக்க சகப்பா பிடிக்கும்க்கா.
அரை மணி நேரம் எப்படியோ கையிலே வச்சிடலாண்டி. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள ப்ராசஸில் யார் பண்ணுறது?
ஆ, இந்த மாதிரி நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மருதாணி இலையோட மட்டும் இல்லாம மருதாணியை கொஞ்சம் அரைச்சும் கொண்டு வந்து வச்சிருக்கேங்க. நிறைய பேருக்கு கையில மருதாணி வைக்கணும்னு ஆசை இருக்குக்கா. ஆனா
ஆனா அவங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை.
அப்படியும் வாங்கினாலும் கை கடையில என்ன மருதாணி கிடைக்குது?
சரியான கெமிக்கல் தான் கிடைக்குது.
உங்களுக்கு அரைக்க முடிஞ்ச இலைய வாங்கிட்டு போங்க.
அரைக்கிறதுக்கு ஒட்டம்பு கறி வலிச்சதுன்னா அரைச்ச மருதாணி வாங்கிட்டு போங்க.
என்னது உடம்பு வலிக்குதா?
அடியே சின்ன தாயி, இன்னைக்குதான் ஒரு நல்ல காரியம் பண்ணியேன்னு நினைச்சேன், திரும்பவும் உன் வாய் வச்சுட்டியா? ஐயோக்கா சாரிக்கா, அவ என்ன சொல்றான்னா, நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அலுப்பா இருப்பீங்கன்னா உடம்பு வலிக்கும்ல, அப்படி உங்களுக்கு உடம்பு வலி இருந்துச்சுன்னா நீங்க அரைச்ச மருதாணி வாங்கிக்கோங்கன்னு சொன்னான்.
ஆமா ஆமா ஆமா, அப்படித்தான் சொன்னேன்.
அடியே, என் பிள்ளைங்களுக்கும் மருதாணி வைக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். பட் அவளுக்கு பறிச்சுட்டு வந்து தரைய மாட்டாளுக. அப்படியே பறிச்சுட்டு வந்து தந்தாலும் நான் அரைச்சி கொடுக்கவே மாட்டேன். பேசாமல் எனக்கு அரைச்ச மருதாணியே கொடுத்துருடி.
ஒரு பவுல் வெறும் ஐம்பது ரூபா தான்க்கா. வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டுல இருக்க மூணு நாலு பேர் தாராளமா வைக்கலாம்.
சின்ன பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு லாபம் தாண்டி. இத்தனையோண்டி பவுலில் கொடுத்துட்டு ஐம்பது ரூபான்ற.
ஆ, நாங்களே கஷ்டப்பட்டு அந்த மருதாணியை களவாண்டுட்டு வந்து அரைக்கிறதுக்குள்ள பட்டப்பாடு எங்களுக்கு தானே தெரியும்.
என்னது மருதாணி களவான்ட்டு வந்தீங்க?
அடியே சின்னத்தாயி கம்முன்னு ரெடி. ஐயாக்கா அவ அப்படி சொல்லலக்கா, நாங்களே கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்தோம்ல, அதைத்தான் அவ அப்படி சொல்ற. இது எங்க அம்மா வீட்டு மருதாணி தான்க்கா. எங்க அம்மா வீட்டுல ரெண்டு மூணு மரம் நல்ல பெரிய மரமா இருக்கு, அங்க இருந்து அங்க பறிச்சுட்டு வந்தோம்.
சரி, ஐம்பது ரூபா கொடுத்து இன்னைக்கு மருதாணி வாங்கியாச்சு.
அவங்களே வாங்குற ஸ்டேஜ்ல இருந்தாலும் களவாண்ட மருதான் நீயே காட்டி கொடுத்துருவ.
தானே அடட்டாலும் தன் தசை அடங்க மாதிரி நான் வாயை அடக்கணும்னு நினைச்சாலும் நாக்கு அது பாட்டில் பேசிக்கிட்டே போகுதுமா. நான் என்ன செய்யறது?
அதுக்கு தாண்டி உன்னை வீட்டுக்கு போனா நீ கேட்க மாட்ட.
மருதாணி விழியில் மருதாணி விழியோரம் அடியேடி தீவாய் மருதாணி விழியில்.
என்ன சின்னத்தாயி பாட்டெல்லாம் பட்டைய கிளப்பு?
நாலு முடி வாடி.
வந்தாச்சு வந்தாச்சு. என்ன இன்னைக்கு கொத்தமல்லி சட்னியா?
<laughs> இதை பார்த்தா உனக்கு கொத்தமல்லி சட்னி மாதிரி அடி தெரியும்.
ஆமாட்டி, என் வீட்டில் என் புருஷன் கொத்தமல்லி சட்னி வைக்கலையான்னு கேட்டாரு. பவுலோட பார்த்தவே வாங்கிட்டு போய் கொடுத்துடலான்னு நினைச்சேன். அப்புறம் உங்க புருஷன் வாய் சவத்துரும். என்ன சொல்ற சின்னத்தாயி, என் புருஷன் வாய் சவத்துருமா? ஆமா ஆண்டி, அது ஏன்னு எங்க அம்மா கிட்டே கேளுங்க. என்னடி அடிக்கிற அடியில என் புருஷனுக்கு வாய் சமந்துருமா? ஏன் இப்படி சொல்ற?
அடியே முதல்ல இது புதினா சட்னியும் கிடையாது, கொத்தமல்லி சட்னியும் கிடையாது, இது மருதாணிடி. அதான் வாயில வச்சா செவத்துரும்.
மருதாணியா? அடடே, வீட்டிலே செஞ்ச மருதாணியா? ஆஹா, வீட்டுல செஞ்ச மருதாணி இல்ல, மரத்துல பறிச்ச மருதாணி தான்.
ஐயோ இந்த சின்னத்தாயோட அம்மா வீட்டில் மருதாணி இலை இருந்துச்சுடி, அதை பறிச்சுட்டு வந்து வச்சிருக்கேன். அரைக்கிட்ட டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி அரைச்சி வச்ச மருதாணியை வாங்கிக்கலாம். இது அம்மியில என் கைப்பட அரைச்சி.
என்ன பொண்ணு, எனக்கு உன் மேல ஒரு டவுட் இருக்குடி. போன வருஷம் இப்படிதான் மருதாணி இலைன்னு சொல்லி நீ கருவேப்பிலை அரைச்சி கொடுத்துட்ட தெரியுமா?
அது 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 அதெல்லாம் போன வருஷம்டி, அதை ஏன் இப்போ கிளப்புற? இப்ப இது உண்மையிலேயே மருதாணி தான்.
ஆமா ஆண்டி, இது உண்மையிலே மருதாணி தான். ஏன்னா நானும் எங்க அம்மாவும் ஒன்னாதான் சேர்ந்து மருதாணி மரத்துல இருந்து இதை களவாண்டிட்டு வந்து
இது களவாடிட்டு வந்தீங்க.
பறிச்சுட்டு வந்தோங்கிறது தான் அவ்வளோ டீசெண்டாக சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ வேற ஏண்டி, இது எங்க அம்மா வீட்டு மரந்தாண்டி, அவ ஏதோ புலம்புறா.
சரி, ஒரு பவுல் எவ்வளவு? பத்து ரூபாயா பதினஞ்சு ரூபாயா?
ஆ பத்து ரூபாய்க்கு கெமிக்கல் போட்ட கோனு கூட தரமாட்டான். இதெல்லாம் ஐம்பது ரூபா. வேணா வாங்க, வாங்கிட்டா இடத்த கழி.
ஐயோ அம்மா, வரவங்களெல்லாம் இப்படியே துரத்திக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் களவாண்ட மருதாணி எல்லாம் வேஸ்டா போயிடும்.
சின்னத்தாயி கொஞ்ச நேரம் உன் வாயை வச்சுட்டு சும்மா இரு.
அடியே என்னடி நடக்குதுங்க?
இப்ப என்ன உனக்கு மருதாணி வேணும் அவ்வளவுதான். இந்தாடி மற்றவங்களுக்குலாம் ஐம்பது ரூபான்னு கொடுத்தேன், உனக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன் வாங்கிக்க.
ஆ இப்படி அனுசரிச்சு பேசு, வாங்கிக்கிறேன்.
சரியான அல்பே இருப்பா போல. அஞ்சு ரூபாய்க்கு பல்ல கட்டிட்டு போ.
அது சரி, ஆட்டையை போட்ட மருதாணி தானே, அஞ்சு ரூபா என்ன பத்து ரூபா கூட குறைச்சு கொடுக்க.
அடியே இது சரிப்பட்டு வராது, ஒழுங்கு மரியாதை நீ வீட்டுக்கு ஓடிரு. ஆட்டையை போட்டது களவாண்டது திருடுனது நீ ஏன் மாட்டி விட்டுருவ போல. அப்புறம் இதே மரத்துல கட்டி வச்சு எனக்கு ஊர்க்கூட்டம் போட்டுருவாங்க. திருத்த முடியாதுடி, உன்னை திருத்தவே முடியாது.
திருத்துறதுக்கு என்ன நான் பரீட்சை பேப்பராமா?
ம் உன் பேப்பரை திருத்த முடியலன்னு அன்னைக்கு டீச்சர் கூட கால் பண்ணி.
ஆ இப்ப தெரியுதா, நான் எழுதின பரீட்சை பேப்பரே திருத்த முடியாது, என்ன எப்படி திருத்த முடியும்?
மருதாணி அரைச்சி வச்சேன், மஞ்ச தண்ணி கரைச்சி வச்சேன், ராசா ராசா.
என்னடி சின்னத்தாயி, என்ன ஒரே ஆட்டமா இருக்கு?
மருதாணி அரைச்சி வச்சேன், மஞ்ச தண்ணி கரைச்சி வச்சேன், ராசா ராசா.
என்னடா அரைக்கரண்டி?
என்ன ஆண்டி, உங்க பொண்ணுக்கு லூசு கீசு பிடிச்சு போச்சா? நடு ரோட்ல நின்னு பாட்டு பாடி ஆடிட்டு இருக்கு.
அதுவா, இன்னைக்கு நாங்க மருதாணி அரைச்சி விற்கிறோம், அதான் அவ அப்படி பாட்டு பாடி ஆட்டம் ஆடிட்டு இருக்கா.
ஓ, இதுதான் மருதாணியா? ஆமா, மருதாணி எங்க இருக்கு, மஞ்ச தண்ணி எங்க இருக்கு?
ஏய் லூசு பேரே, அது ஒரு பாட்டுடா, அது உனக்கு பொறுக்கலையா?
அது சரி, மருதாணி அரைச்சா கையில வச்சுக்கலாம், மஞ்ச தண்ணியை கரைச்சா என்ன பண்றது?
வேற என்ன பண்றது, உன் தலையில தூக்கி ஊத்த வேண்டியதான்.
எப்படி எங்க அம்மா பாத்தியாடா?
அதுக்கு இல்லடி, பாட்டு பாடுறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா?
ஏய் பரதேசி நாயே, நாயே தான் என் வாய்க்கு வந்ததை பாடுறேன், ஏன்டா வந்து உசுறு எடுக்கிற? நீ மருதாணி வைக்க போறியா?
சி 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 பசங்கெல்லாம் கையில மருதாணி வைக்க கூடாது.
பின்ன என்ன வேலைங்க, போ போ இடத்த காலி.
ம், இவள நம்பி யாரு மருதாணி வாங்குவா? இவ பவுல்ல மருதாணி வச்சிருக்காளா இல்ல மாட்டு சாணி அள்ளி வச்சிருக்காளான்னு யாருக்கு தெரியும்?
மருதாணிக்கு பதிலாக கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் இந்த மாதிரி கலர் கலராக அச்சு எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி ரோட்டு கடையில் யாராச்சும் அச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழ உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூஸாக வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. நானும் இப்போ தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். தொடர்ந்து நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அது எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனா இருக்கும். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks.